ஹலோ நண்பர்களே, குவைத்தி வீடுகளில் வேலை செய்வதற்கு வெளிநாட்டவர்கள் அதிக அளவில் ஆர்வம் காட்டி வர்றாங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் வெளியாயிருக்கு. அடுத்த செய்தி, பதினான்கு ஆண்டுகள் வெளிநாட்டவர் ஒருவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. குவைத்தில் விபச்சார விடுதி நடத்திய ஒரு சில நபர்கள் நீதிமன்றத்தால் விடி விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. யார் அவங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய குவைத்தினுடைய முக்கியமான செய்தியில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் இந்தியர்கள் எட்டு லட்சத்தி எண்பதாயிரம் நபர்கள் இருக்கிறோம். இதில் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் நபர்கள் கிட்டத்தட்ட கால்வாசிக்கும் மேலே வீட்டில் வேலை செய்யக்கூடிய காதி மிசாவினர் அப்படின்ட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது குவைத்தி வீடுகளில் டிரைவர்களாக இருக்கக்கூடியவங்க, சமையல் கலை வல்லுநர்களாக இருக்கக்கூடியவங்க, அதே போல் குவைத்தி வீடுகளில் குழந்தைகளை கவனிச்சுக்க கொள்ளக்கூடிய குவைத்தி வீட்டு பணிப்பெண்களாக இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி இந்தியர்கள் முதலிடத்தை வந்து பிடிக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பிலிப்பைன் நாட்டை சார்ந்தவங்க வந்து இந்த இடத்த வந்து பிடிக்கிறாங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் மொத்த லேபர் கேட்டகரியில் நாம தான் முதலிடம். குவைத்தில் இருக்கக்கூடிய காதிமிசாவில் இருக்கக்கூடிய கேட்டகரியிலையும் நாம தான், இந்தியர்கள் தான் முதலிடம். கடந்த வருடங்களை விட தற்பொழுது குவைத்தி வீடுகளுக்கு வேலைக்கு வரக்கூடிய இந்தியர்களினுடைய எண்ணிக்கை வந்து கணிசமாக அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலும், குவைத்தில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு இந்தியா தாய்நாடாக இருந்தாலும் இரண்டாவது வீடாக குவைத் வந்து இருக்குது. ஏன் அப்படின்னா குவைத்திற்கு வந்த பிறகு அவருடைய லைஃப் ஸ்டைலே வந்து மாறி இருக்கும். அவர்கள் வீடு கட்டியிருப்பாங்க. குவைத்தில் இருந்துக்கிட்டே அவர்களுடைய குழந்தைகள், அவருடைய தங்கைகளுக்கெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க, படிக்க வச்சுருப்பாங்க குழந்தைகளை. அந்த மாதிரியான நபர்கள் என்றைக்குமே குவைத்தை வந்து நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய நிலைமை குவைத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இரண்டாவது செய்தி, குவைத்தில் ஏழு நாடுகளை சார்ந்த வெளிநாட்டவர்களுக்கு குவைத் வருவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. விசா கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நாடுகளை சார்ந்தவங்க விசா வந்து அப்ளை பண்ணி வர முடியும் அப்படின்ட்டு சமூக வலைத்தளங்களில் தவறான செய்திகள் வந்து வெளியாயிருக்கு. அதை யாரும் நம்ப வேணாம், அதை பகிரவும் வேணாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. Yemen, Syria, Iran, Afghanistan, Iraq, Sudan மற்றும் பாகிஸ்தான் இந்த நாடுகளை சார்ந்தவங்க தான் அவங்க. அதே போல் இந்த நாடுகளை சார்ந்தவங்க குவைத்திற்குள்ளே வரணும் அப்படின்னா ஸ்பெஷல் என்ட்ரி மினிஸ்ட்ரியில் அப்ளை பண்ணி தான் அவர்கள் வர முடியும். ஸோ இந்த மாதிரி தவறான தகவல்களை யாரும் ஷேர் பண்ண வேணாம் அப்படின்ட்டு குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அடுத்த செய்தி, பர்ராகியாவில் ஒரு விபச்சார விடுதி நடத்திய வெளிநாட்டவர், அதாவது கல்ஃப் நாட்டை சார்ந்தவரும் அவருடைய சகாவும் வந்து கைது செய்யப்பட்டு விசாரணை வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. தற்பொழுது நீதிமன்றம் வந்து அது வந்து குற்றம் நிரூபிக்கப்படாததால் விடுதலை செய்யுங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து இருபது வயதுடைய பெண்களை அழைச்சிட்டு வந்து வாரந்தோறும் வந்து ஒரு மிகப்பெரிய கேளிக்கை விடுதியை வந்து நடத்தியிருக்காங்க. அந்த இடத்துல விபச்சாரம் வந்து நடந்திருக்கு அப்படின்ட்டு குற்றம் சாட்டப்பட்டு இந்த நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. தற்பொழுது விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. குவைத்தில் மறைமுகமாக பல்வேறு இடங்களில் விபச்சாரங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான தவறுகளில் வெளிநாட்டவர்கள் ஈடுபடுறீங்க அப்படின்னா கட்டாயம் அதிலிருந்து விலகி இருந்துக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு கேவலம், உங்களுடைய குடும்பத்திற்கும் கேவலமாக அமைஞ்சிரும் அது.
அடுத்த செய்தி, குவைத்தில் பதினான்கு ஆண்டுகள் வெளிநாட்டவர் ஒருவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம்னா, அவர் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் பிடிபட்டிருக்காரு. அதாவது அவர் கொண்டு வந்த பார்சலில் போதைப்பொருள் இருந்திருக்கு. ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் பணத்திற்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி போதைப்பொருள் கடத்தலில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா உங்களுடைய லைஃப் டைம் ஃபுல்லாகவே குவைத்தினுடைய ஜெயிலில் கழிக்க வேண்டியிருக்கும். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காம.